வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது, நமக்கு பெரியோர்கள் சில நேரங்களில் நகைச்சுவைக்காக சில கதைகளை சொல்வதுண்டு. அப்படிப்பட்ட ஒரு நாடோடி கதைதான் நம்பிக்கு கிடைத்த நண்பர்கள் என்பதாகும். அந்த கதையை பார்ப்போமா? ஒரு ஊரில் நம்பி என்கிற ஒரு சிறு பையன் இருந்தான். அவனுடன் விளையாட அவனுக்கு தம்பி தங்கை இல்லை. ஆனால் அவன் அன்பு உள்ளம் படைத்தவன். சின்னஞ்சிறு பறவைகளுடனும் உயிரினங்களுடனும் அவன் எப்பொழுதும் விளையாடி கொண்டிருப்பான். ஒரு நாள் நம்பி அடுத்த ஊருக்கு போய்க் கொண்டிருந்தான். வழியில் ஒரு முரட்டு பையன் ஒரு பறவையை பிடித்து துன்புறுத்தி கொண்டிருந்தான். பறவையிடம் நம்பிக்கு இரக்கம் ஏற்பட்டது. அதை விட்டுவிடும்படி அந்த முரட்டு பையனிடம் கெஞ்சினான். என்னிடம் இருந்த நிலக்கடலையெல்லாம் இந்த பொல்லாத பறவை கொத்தி கொத்தி சிந்த வைத்து விட்டது. இதை விடமாட்டேன் என்று கோபத்துடன் சொன்னான் அந்த பையன். சரி, இந்தா, வேறு கடலையை வாங்கிக்கொள், பறவையை மட்டும் விட்டுவிடு என்று கூறி நம்பி காசை எடுத்து கொடுத்தான். அது நம்பிக்காக கடலை வாங்க வைத்திருந்த காசு. பையனும் பறவையை விட்டுவிட்டான். அது மகிழ்ச்சியுடன் பறந்தோடி விட்டது. ஆனால் சிறிது நேரம் கழித்து அது நம்பியின் பின்னாலேயே பறந்து வந்து அவனோடு விளையாடிற்று. உனக்கு இனிமேல் நான் ஒரு தங்கையைப் போல இருப்பேன். நீ கூப்பிட்ட போதெல்லாம் வந்து உன்னோடு விளையாடுவேன். உனக்கு என்னால் இயன்ற உதவியைச் செய்வேன் என்று அந்த பறவை கூறிற்று. நம்பியும் சிறிது காலம் கழித்து பெரிய பையனாக வளர்ந்து விட்டான். அப்போது அவன் வாய்க்கால் கரை வழியே போய்க் கொண்டிருந்தான். சில பையன்கள் ஒரு தவளையை கல்லால் எறிந்து கொண்டிருந்தார்கள். நம்பிக்கு தவளை மீது இரக்கம் ஏற்பட்டது. தவளை மீது கல் எறிய வேண்டாம் என்று பையன்களிடம் கெஞ்சி கேட்டுக்கொண்டார்கள். ஒன்றிரண்டு பையன்கள் சரி என்றார்கள். ஆனால் மற்ற பையன்களோ கேட்கவில்லை. தவளை மீது நாங்கள் கல் எறிந்தால் உனக்கென்ன? தவளை உனக்கென்ன தம்பியா என்று கேட்டு அவர்கள் அவனை கேலி செய்தார்கள். நம்பி அவர்களது கேலியை எல்லாம் பொருட்படுத்தவில்லை. அவன் தன் சட்டை பையில் கையை விட்டு துழாவினான். அதில் அவன் மாமன் கொடுத்த முந்திரி பருப்புகள் எல்லாம் இருந்தது. அவன் அவற்றை கையில் எடுத்தான். கல் எறியாத பையன் ஒவ்வொருவனுக்கும் 2 முந்திரி பருப்புகளை தருகின்றேன் என்றான். நான் எறியவில்லை, நான் எறியவில்லை என்று சொல்லிய வண்ணம் அவர்கள் தலைக்கு 2 முந்திரி பருப்பு வாங்கி கொண்டு போய்விட்டார்கள். தவளை உயிருடன் தப்பி பிழைத்தது.
தவளை உயிருடன் தப்பிற்று. அது நம்பியிடம், நான் இனி உனக்கு தம்பிதான், உனக்கு எப்போதும் நான் உதவி செய்வேன், உனக்கு வேண்டிய போது அந்த பறவையிடம் சொல்லி அனுப்பு என்று சொன்னது. சிறிது காலம் சென்றது. நம்பி பெரியவனானான். அப்போது அவன் அயலூர் ஒன்றுக்கு சென்றான். அந்த ஊரார் ஒரு குதிரையை சூழ்ந்து கொண்டு அடித்து கொல்ல முயற்சி எடுத்து கொண்டிருந்தார்கள். நம்பிக்கு அந்த குதிரை குட்டியின் மீது இரக்கம் உண்டாயிற்று. அந்த குதிரையை விட்டுவிடும்படி அவன் வேண்டிக் கொண்டான். இது என்ன செய்தது தெரியுமா? எங்கள் வயல்களை எல்லாம் தின்று அழித்து விட்டது. நாங்கள் அதை கொன்று தின்னாமல் விடப்போவதில்லை என்று கோபத்துடன் சொன்னார்கள். நம்பிக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. ஆனால் குதிரையின் மீது இரக்கமோ அதிகரித்தது. அதை சாக விடவும் அவனுக்கு மனமில்லை. அதனால் சிறிது சிந்தித்தான். அப்பொழுது ஒரு குறும்புக்காரன் நம்பியை பார்த்து நையாண்டி செய்தான். குதிரை என்ன உன் அத்தை மகனா? அதற்காக உனக்கு ஏன் இவ்வளவு கரிசனை என்று கேட்டான். நம்பிக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. நான் ஓராண்டு முழுவதும் உங்கள் வயல்களுக்கு கூலி இல்லாமல் தண்ணீர் இறைக்கின்றேன். இந்த குதிரையை மாத்திரம் கொல்லாமல் விட்டு விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டான். ஊராரும் முணங்கியவாறு அந்த குதிரையை விட்டுவிட்டு சென்றனர். குதிரை நன்றியுடன் நம்பியை பார்த்தது. நான் இனி உனக்கு அத்தை மகன்தான். உனக்கு வேண்டும் போது பறவையை என்னிடம் அனுப்பி வை, உனக்கு உதவி செய்கிறேன் என்று கூறிவிட்டு சென்றது. நம்பி அன்று முதல் பொறுமையாக எல்லோருக்கும் ஓராண்டு வயலுக்கு நீர் பாய்ச்சினான். சிறிது காலம் சென்றது. நம்பிக்கு மாமன் மகள் ஒருத்தி இருந்தாள். அவள் பெயர் ராதா. நம்பி அவளை மணம் செய்து கொள்ள வேண்டும் என்று எண்ணினான். அவளை நம்பிக்கு கொடுக்க மாமனுக்கு விருப்பமில்லை. நம்பி தன் வீட்டு பக்கம் வராமல் தடுப்பதற்கு வழிகளை மேற்கொண்டான். ஒரு நாள் நம்பி பெண் கேட்டான். அப்பொழுது அரசி குளிக்கும் மஞ்சளை எடுத்து வந்து கொடுத்துவிடு, அதன் பிறகு நீ ராதாவை மணந்து கொள்ளலாம் என்று சொன்னான் நம்பியின் மாமன். அவன் மூளை இப்படி வேலை செய்தது. நம்பி இந்த காரியத்தை செய்தால் அவனை காவலர்கள் பிடித்து கொள்வார்கள். பிறகு அவன் நம் பெண் பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டான் என்று மாமன் நினைத்தான். நம்பியோ என்ன செய்வது என்று சிந்தித்தான். அதை கேட்டுக்கொண்டிருந்த பறவை அப்போது அவனை விட்டு பறந்து சென்றது. சிறிது நேரத்தில் அது ஒரு மஞ்சளுடன் அவன் முன் வந்து நின்றது. அது அரசி குளிக்குமிடம் சென்று மஞ்சளை கொண்டு வந்திருக்கின்றது என்பதை அறிந்து கொண்டான். நன்றியுடன் பறவையை கையில் எடுத்து அதை தடவி கொடுத்தான்.
அதை மாமனிடம் சென்று அந்த மஞ்சளை கொடுத்தான். அம்மாமன்காரனும் ஐயோ இதில் ஜெயித்து விட்டானே என்று இன்னொரு போட்டி வைத்தான். ராதாவின் வளையல் கிணற்றில் நீர் இறைக்கும் போது விழுந்து விட்டது. அதை இன்று மாலைக்குள் நீ எடுத்து கொடுத்தால் நீ ராதாவை மணம் செய்து கொள்ளலாம் என்று சொன்னான். நம்பி மீண்டும் சிந்தனையில் ஆழ்ந்தான். பறவை இப்போதும் திடீரென அவனை விட்டு பறந்து சென்றது. அது போய் தவளையிடம் போய் விவரம் தெரிவித்தது. பிறகு தவளையை தூக்கி கொண்டு போய் கிணற்றில் போட்டுவிட்டது. தவளை அந்த வளையலை கொண்டு மேலே வந்தது. பறவையும் தவளையை திரும்ப அது இருக்கும் இடத்தில் கொண்டு விட்டுவிட்டு வளையலை நம்பியின் பக்கத்தில் கொண்டு வந்து கொடுத்துவிட்டு அமர்ந்து கொண்டது. நம்பியின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அவன் பறவையை இன்னும் ஆதரவுடன் தடவி கொடுத்தான். தம்பி இரண்டாவது தடவையும் சொன்னபடி செய்துவிட்டது கண்டு மாமன் மனம் புழுங்கினான். இந்த தடவை அவன் சாக்கு போக்கு ஒன்றும் சொல்லவில்லை. ராதாவை நான் உனக்கு தட்டி தர முடியாது. அத்துடன் இன்றிரவே நீ இந்த ஊரை விட்டு போய்விட வேண்டும். இல்லாவிட்டால் அரசியின் மஞ்சளை அரசியிடம் காட்டி உன்னை காவலரிடம் பிடித்து கொடுத்து விடுவேன் என்று பயமுறுத்தினான் மாமன். நம்பி கவலை தோய்ந்த முகத்துடன் மாமன் வீட்டிலிருந்து வெளியே வந்தான். வாழ்ந்தால் ராதாவை மணம் செய்து கொண்டு வாழ வேண்டும். இல்லாவிட்டால் காவல் கூட்டத்திற்கு போனால் என்ன, அல்லது எங்கே போனால் என்ன என்று தனக்குள்ளே சொல்லிக்கொண்டே நடந்தான். அப்பொழுது அவன் மேல் பூக்கள் வந்து விழுந்தது. அவன் திரும்பி பார்த்தான். மேலே மாடியில் ராதா வந்து நின்றிருந்தாள். அவள் கண்கள் கலங்கியிருந்தன. நம்பி, அப்பா மனம் உன் மீது ஏனோ கல்லாக போய்விட்டது. ஆனால் நீ இல்லாமல் நான் வாழ முடியாது. இன்றிரவே என்னை இட்டுக்கொண்டு போய்விடு. நடு இரவில் முழு நிலா உச்சிக்கு வரும். அப்போது நான் தோட்டக்கதவின் பக்கம் வந்து உனக்காக காத்திருப்பேன். நாம் இருவரும் சென்று விடலாம் என்று கூறினாள். சரி என்று நம்பி கூறிவிட்டு வீட்டுக்கு வந்தான். ராதாவின் பாசம் அவனுக்கு மகிழ்ச்சியை தந்தது. ஆனால் ஓர் இரவுக்குள் ராதாவுடன் எப்படி தப்பி ஓடுவது என்று அவன் சிந்தித்தான். சிந்தித்து சிந்தித்து அவன் தலை சுழன்றது. அந்நிலையிலும் பறவையின் நினைவு கூட அவனுக்கு வரவில்லை. ஆனால் பறவை இப்போதும் அவனை விட்டு பறந்து ஓடியது. பறவை போய் குதிரையிடம் சொல்லி ஒரு வண்டியில் தன்னை பிணைத்து கொண்டு வந்து தயாராக நிற்குமாறு சொன்னது. வண்டியில் குதிரையும் அவ்வாறே தன்னை பிணைத்து கொண்டு வந்து நின்றது. வண்டியில் ராதாவை ஏற்றி தானும் ஏறி அமர்ந்தான். பாய்ந்தோடி பறந்தது குதிரையின் வண்டி.
பறவையும் பறந்தது. வழியில் வாய்க்கால் கரை வந்தபோது தவளையும் கத்திற்று. பறவை அதையும் தூக்கி கொண்டு குதிரையுடன் பறந்து சென்றது. காடு கடந்து ஒரு புதிய நாட்டுக்கு அவர்கள் வந்தார்கள். அங்கே குளக்கரைகளிலெல்லாம் தவளைகள் நிறைந்திருந்தன. மரங்களிலெல்லாம் பறவைகள் நிறைந்திருந்தன. சூழ இருந்த காடுகளில் குதிரைகள் மேய்ந்து கொண்டிருந்தன. தவளை இங்கே வந்தவுடன் உண்மையிலேயே ஒரு தம்பி ஆயிற்று. பறவை இங்கே வந்தவுடன் உண்மையிலேயே ஒரு தங்கையாயிற்று. குதிரை இங்கே வந்தவுடன் உண்மையிலேயே ஒரு அத்தை மகனாயிற்று. அந்த காட்டில் அவர்கள் இனிமையாக வாழ்ந்து வந்தனர். தம்பி, தங்கை, மைத்துனர் ஆகியோர் உதவியோடு நம்பியும் ராதாவும் இன்பமாக வாழ்ந்தார்கள். ஓகே மக்களே, இந்த நாடோடி கதையை நாம் பார்த்தோம் அல்லவா? மீண்டும் இது போன்ற ஒரு கதையுடன் சந்திப்போம். இந்த எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.